Hello guys, welcome back to the channel Groot Vibes. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா காவனா கடைன்னு சொல்லிட்டு எங்கே போயிட்டுருக்கோன்னா எங்கடா இருக்கோம்?
நத்தம்.
நத்தம்.
ஆ
இப்போ கரெக்டாக நத்தம் பாலத்தில் இருக்கோம். சரி வாங்க போவோம்.
என்ன மக்களே, சர்ப்ரைஸ் சண்டே வைபுக்கு தயாரா இருக்கீங்களா?
நானும் ஓரம் சூடா கதி கவனா கறி கதி உருட்டுறா கை மாஸ்டர் ஊ வந்திடும் சாப்பாட்டு ரதி. மெல்ல மெல்ல parotta பூந்தாடை போல பறக்குதடி, சுழற்சி வீசும் காற்று சுவைக்கே ஆனந்த நதி. தோரண வாசல் சுழலுதே சிக்கன் கிரேவி நக்கிரம், வாடா வாடா உண்ணலாம். இது மெய்யடைப்பு சமையல் மரபு, parotta சுழற்சி சொல்வதடி madurai கலாச்சார கதை. ஒவ்வொரு கட்டிலும் காதல் உணர்வின் வாசல் வீதி, ஒட்டிச்சோறு வேண்டாம் இங்கே உணவென்றும் தீபம்.
கைஸ், அந்த கடை உண்மையான ரிவ்யூ சொல்லணும்னா parotta நல்லா இல்லை, ஆனால் சுக்கா நல்லா இருந்துச்சு. அந்த சுக்காவுக்கு parotta நல்லாயிருக்கும்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
வெறும் இதெல்லாம் நல்லா இருக்காது. முத்துக்குமார், உன்னோட ரிவ்யூ என்ன? நல்லா இருக்கு
அதே தான் போகிறது. அவ்வளோ ஒர்த்துலாம் கிடையாது கடை.
கடை, அவ்வளோ ஒருத்தா இல்லை.
போன ஹைப்பு தான். உனக்கு காலையிலே எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா நீங்கள் போகலாம்.
parotta
காலையிலே parotta திங்கணும்னா
வெளியூர்னா கன்ஃபார்ம் போவாங்க, மதுரைக்காரங்களுக்கு பிடிக்காது.
மதுரைக்காரங்களுக்கு போகிறதே வேஸ்ட்டு. வெளியூர்காரங்க ட்ரை பண்ணணும்னா பண்ணலாம். இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ஒரு parotta வந்து 19 ரூபா, அதாவது சுக்கா வந்து 250 ரூபா. அதுக்கடுத்து குஸ்கா மினிமம்மு மேக்ஸிமம்மு அதை மாதிரி லிமிட் இருக்குது. மினிமம் லிமிட் வந்து 45 ரூபா வரும். அதுக்கடுத்து மேக்ஸிமம் லிமிட் எவ்வளோ?
எவ்வளோ தெரில, அது நம்ம கேட்க வேலை.
நிறையா குவான்டிட்டி கொடுப்பாங்களா? 140 ரூபா நினைக்கிறேன்.
அப்படியா?
அப்படி தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, see you on next video.